புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 40. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரவேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்த போதும் சிமியோன் குழந்தையை கையிலேந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை என்றார். சிந்தனை: ஆண்டவரை காணிக்கையாக ஆக்கியமை இரண்டு அழகான முரண்பாடுகளை வெளிப்படுத்துகின்றது. ஒன்று, கன்னி மரியாவின் தூய்மைப்படுத்தல். இரண்டு, மரியாவின் தலைமகனான இயேசுவின் மீட்புச் சடங்கு. இந்த இரண்டு நிகழ்வுகளும் மோசேயின் சட்டப்படியே நடந்தேறுகின்றன. ஆனாலும் ஆழமான மறைபொருளை இவை வெளிப்படுத்துகின்றன. இந்த வெளிப்பாடுகளை நாம் பின்பற்ற அழைக்கப்படுகின்றோம். முதலாவது மரியாவின் தூய்மைப்படுத்தல். ஆண்மகனை பெற்றெடுத்த பெண் தூய்மைப்படுத்தப்பட வேண்டுமென்று சட்டம் கூறுகின்றது. லேவியராகமம் 12. ஆனால் மரியா அமல உற்பவியாக எவ்வித பாவ கறையுமின்றி பிறந்தவர்.
தூய்மைப்படுத்தப்பட தேவையில்லை. ஆயினும் அவர் சட்டத்தை நிறைவேற்றினார். இதன் மூலம் முழுமையான தாழ்ச்சிக்கும் கீழ்ப்படிவுக்கும் எமக்கு ஒரு சிறந்த உதாரணமாக விளங்குகின்றார். தனது உடலுள்ள தூய்மையை அறிந்துள்ள மரியா தாம் தூய்மைப்படுத்துவதை எதிர்த்திருக்கலாம், ஆனால் அதை செய்யவில்லை. இதன் மூலம் உண்மையான தூய்மை என்பது தன்னை தானே உறுதிப்படுத்துவதை விட கீழ்ப்படிதலையே கொண்டிருக்கும் என்பதை எமக்கு படிப்பிக்கின்றார். பணிவு தன் அழகிலும் புனிதத்திலும் எப்போதும் தற்பெருமையை வெற்றி கொள்ளும். இரண்டாவது முரண்பாடு இயேசுவை காணிக்கையாக ஆக்கியதில் காண கிடக்கிறது. பாஸ்காவை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு முதல் ஆண்மகனும் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து மீட்க வேண்டும் என்று சட்டம் கூறுகின்றது. ஆனால் இயேசு கடவுளின் நித்திய மகன், உண்மையான தலைமை குரு, உலகின் பாவங்களை போக்கும் கறையற்ற செம்மறி. அவர் கடவுளாக இருப்பதால் அவருக்கு மீட்பு தேவையில்லை. ஆயினும் இயேசு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஏனென்றால் அவரோடு நாங்களும் தந்தைக்கு காணிக்கையாக்கப்படுவதற்காக. அவர் தமது தாழ்மையில் தம்மை எமது மனித இயல்புடன் பாவம் தவிர்ந்த ஏனைய அனைத்து விதத்திலும் இணைத்து கொண்டார். அப்போது நாம் உண்மையாகவே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுவோம். இயேசு தமது மனித வாழ்வின் மூலமாகவும் எம்மை மீட்பதற்கான முன் அறிவிப்பாகவும் அவரது இந்த காணிக்கை விளங்குவதையும் நாம் நோக்க வேண்டும். இயேசு பாவம் செய்யாதவராயினும் தமது திருமுழுக்கின் மூலம் எம்மை புனிதப்படுத்துவதற்காக திருமுழுக்கின் மனம் வருந்தும் சடங்கிற்கு தம்மை கையளிக்கின்றார். அவர் குற்றமற்றவராக இருந்தும் நமக்காக அவர் பாடுபட்டு நாம் செலுத்த வேண்டிய எமது பாவக்கடனை அவரே செலுத்துகின்றார். இத்தகைய அவருடைய தாழ்ச்சி நாம் அவருடைய இறையியல்பில் பங்கு கொள்வதற்கான வழியை திறந்து விடுகிறது. எமது புனித அன்னையை போலவே எமது பெருமையை புறந்தள்ளிவிட்டு கடவுளின் விருப்பத்திற்கு நாம் விருப்புடன் கீழ்ப்படிய அழைக்கப்படுகின்றோம். உண்மையான தூய வாழ்வு அன்பினால் மேற்கொள்ளப்படும் தியாகத்தை விருப்புடன் ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. அத்தோடு அது எமது சொந்த விருப்பத்தை புறந்தள்ளிவிட்டு கடவுளின் விருப்பத்துக்கு மகிழ்ச்சியுடன் கீழ்ப்படிய அழைக்கிறது. இயேசுவைப் போல நாமும் எம்மை முழுமையாக தந்தைக்கு காணிக்கையாக்க அழைக்கப்படுகின்றோம்.
இயேசு கோவிலிலே சடங்கு ரீதியாக ஒப்பு கொடுக்கப்பட்டதில் நாங்கள் எங்களை காண வேண்டும். அவர் எங்களுக்காக காணிக்கையாக்கப்பட்டார். அவருடைய தாழ்மையில் எம்மை நாம் இணைத்து கொள்ளும் போது அவர் தந்தைக்கு காணிக்கையாக்கப்பட்டதால் நாங்கள் மீட்படைகின்றோம். இயேசுவை காணிக்கையாக ஏற்றுக்கொண்ட தந்தைக்கு இயேசுவில் நாம் தந்தையின் பிள்ளைகளாகின்றோம். இயேசுவில் எமது காணிக்கை முழுமை பெறுகின்றது. நாங்கள் கடவுளின் விருப்பத்துக்கு தாழ்ச்சியோடு கீழ்ப்படுகின்றோமா என்று இன்று சிந்திப்போம். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை நாம் விருப்பத்தோடு கொடுக்க முன்வருகின்றோமா அல்லது கொடுக்காமல் இருக்க முயல்கிறோமா? செபம். ஆண்டவரே, அன்றாடம் அன்னை மரியாவையும் இயேசுவையும் நாம் பின்பற்றி உமது வார்த்தைக்கு தாழ்ச்சியுடன் கீழ்ப்படிந்து வாழ அருள்தாரும். ஆமென்.